கடவுள் எங்கேன்னு ஒரு சின்ன குழந்தை கேட்குது. கொண்டு போய் பிள்ளையார் கோயிலில் போய் தான் அப்படின்னு சொல்லிடலாம். அவரவர்கள் மத நம்பிக்கையின்படி அந்தந்த கடவுளை காட்டி விடலாம் அந்த குழந்தைக்கு. ஆனால் திரைக்கலைஞன் அதை செய்யவே இல்லை, செய்யவே இல்லை. பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம் என்று தெய்வம் என்பதை எவ்வளவு உன்னதப்படுத்தி இருக்கிறான் எளிமையாக திரைக்கலை கவிஞன் என்று நான் பார்க்கிறேன். எனவே சினிமா பாடல்களை நிச்சயமாக நாம் புறந்தள்ளிவிட முடியாது என்ற ஒரு முன்னுரையோடு கலைவாணருக்கு வருவோம். நண்பர்களே, கலைவாணர் என்.எஸ். கிருஷ்ணன் என்ற அந்த மகா கவிஞன் கலைஞனைப் போல இன்னொரு சினிமா கலைஞனை தமிழகம் மட்டுமல்ல இந்திய திருநாடே பார்க்கவில்லை என்பதுதான் என்னுடைய முடிவு.